ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்படுவதாக. இந்நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற தேவன் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ரோமர் பதினாலாம் அதிகாரத்தில் பதினாறு பதினேழு பதினெட்டில் வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். ஆபிரகாம் வாக்கு தத்தத்தை என்ன செஞ்சார்? சுதந்திரத்தை என்ன வாக்குத்தத்தமான வார்த்தையை சுதந்திரமாக அவர் விசு பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டு அதை விசுவாசத்தில் அவர் என்ன செஞ்சார்? கிரியை செய்தார். விசுவாசத்தில் வாழும் பொழுது அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய் என்று ஆண்டவர் வந்து என்ன செஞ்சார்? அவர் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு கொடுக்கும்போது ஆபிரகாமுக்கு வந்து பாருங்க, ஒரு பிள்ளை கூட இல்லை. ஆனால் அந்த அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாவாய் என்ற வார்த்தையை ஆபிரகாம் விசுவாசித்தார். விசுவாசிக்கும் பொழுது அந்த காரியம், அந்த வாக்கு தத்தத்தை தேவன் வந்து என்ன செஞ்சார்? ஏற்ற காலத்தில் அதை நிறைவேற்றினார். வேதத்தில் வாசிக்கிறோம். பதினேழு பதினெட்டில் வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். அவர் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற தேவன். மரிச்சு போன சரீரத்தை கூட தேவன் உயிர்ப்பிக்கிறவர். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற தேவன்னா, இப்போ உலகம் உண்டான பொழுது இருளாக இருந்தது. அந்த இருளில் ஆண்டவர் வந்து பேசினார். வெளிச்சம் உண்டாக கடவுதுனாரு. அந்த இருள் என்ன செஞ்சது? நீங்கி வெளிச்சம் வந்தது. அந்த வார்த்தை என்ன செஞ்சது? வெளிச்சமாய் மாறினது. ஆண்டுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்குது. அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த வாக்கு தத்தங்கள் நிறைவேறினது. அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாயின்னு சொன்ன வார்த்தையை தேவன் வந்து என்ன செஞ்சார்? வருங்காலங்களிலே நாம் ஆபிரகாமுக்கு நிறைவேற்றி கொடுத்தார். அந்த அநேக ஜாதின்னு சொன்ன உடனே ஆண்டவர் வந்து நூறு பிள்ளையை கொடுத்துடல. நூறு பிள்ளையை கொடுத்து அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாவேன்னு சொல்லி என்ன செய்யலை, அப்படி கொடுக்கல. ஒரு ஈசாக்கு மூலமாக அநேக ஜாதிகள்னா இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிற எல்லாருக்கும் ஆபிரகாம் என்ன இருக்கார்? தகப்பனாக இருக்கிறார். அவர் தகப்பனாக இருக்கிறபடினால அவர் என்ன செய்கிறார்? அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக அவரை தேவன் ஏற்படுத்தினார். அதுபோல் ஆபிரகாம் வந்து தேவனோடு ஐக்கியமாக இருந்தார், தேவனோடு வாசம் பண்ணினார். அதுபோல் வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா நல்ல ஐக்கியமாக இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் சமாதானமாக சந்தோஷமாக ஆண்டவருக்காக ஒரு மகிமையான வாழ்க்கை வாழ முடியும். ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும், ஒரு நம்ம ரெண்டு பார்ட்னர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஐக்கியமாக இருந்தால் தான் அந்த பிஸ்னஸ் என்ன செய்ய முடியும்? வெற்றியாக நல்ல சமத்தா என்ன செய்ய முடியும்? செழிப்பாக அவங்க கொண்டு போக முடியும்.
ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு சொன்னால் அந்த காரியத்தை அவங்க என்ன செய்ய முடியாது, வெற்றியாக செய்ய முடியாது. அந்த தொழிலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஐக்கியப்படும் பொழுது அந்த காரியத்தினால ஒரு ஆசீர்வாதம் உண்டாகுது. அது போல் பாருங்க, வேதத்தில் வந்து வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்தில் நோவாவை பார்க்குறோம். நோவா வந்து பாருங்க, தேவனுடைய ம தேவனுடைய பிள்ளையாக இருந்தாலும் அவர் நோவா வந்து தேவனோடு நல்ல ஐக்கியமாக இருந்தார். ஐக்கியமாக இருந்தபடினால தேவனுடைய சத்தத்துக்கு அவர் கீழ்ப்படிந்தார். ஏன் என்ன காரியத்தில் அவர் கீழ்ப்படிந்தார்னு பார்க்கும் பொழுது நோவாவுக்கு வந்து தேவன் வந்து என்ன சொல்கிறாரு, நோவா மலையை பார்த்ததில்லை, பேழையும் பார்த்ததில்லை. ஆனால் நோவாவிட ஆண்டவர் பேசினார். பேசும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு என்ன செஞ்சார் நோவா? மறு உத்தரவு சொல்லலை, அவர் அப்படியே கீழ்ப்படிந்தார். நோவா பேழை செய்ய சொல்லும் பொழுது எனக்கு பலம் இல்லை, இது என்னால் முடியாது அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையும் சொல்லலை. ஆண்டவரை நேசித்தபடினால ஆண்டவருக்காக அவர் எதையும் செய்வதற்கு ஆயத்தமாக இருந்தார். ஆண்டவருடைய காரியங்களில் அவர் வந்து என்ன செஞ்சார், எதையும் செய்வதற்கு அவர் விட்டு கொடுத்து மனப்பூர்வமாக தேவனுடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்து தேவன் சொன்னபடியே நோவா வந்து என்ன செஞ்சார், பேழையை கட்டினார். அந்த பேழையை கட்டினபடினாலே அந்த நோவாவுக்கு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் உண்டானது. என்ன பிளெஸ்ஸிங் உண்டானா, நோவா அந்த பெரிய வெள்ளத்தினால உலகமே அழிக்கப்படும் பொழுது நோவாவும் நோவா மனைவி, மூன்று பிள்ளைகள், மூன்று மருமக்கமார், எட்டு பேர் என்ன செஞ்சாங்க, காக்கப்பட்டாங்க. இந்த உலகத்தில் அவங்க மூலமாக திரும்ப என்ன செஞ்சது, இந்த உலகம் சந்ததி வந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைங்களே, நம்ம வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், நோவா தேவனுடைய வார்த்தைக்கு அவருக்கு என்ன செய்யலை, தகுதி இல்லை. ஆனாலும் அவர் என்ன செஞ்சார், செயல்பட்டார். செயல்படும் பொழுது தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்தபடினாலே தேவன் சொன்னபடியே வேலையை அவர் உண்டு பண்ணினார். எல்லாவற்றையும் அவர் ஆயத்தப்படுத்தினார். எல்லாம் என்னென்ன சொன்னாரோ ஆண்டவர் சொன்ன எல்லா காரியத்தையும் நோவா வந்து என்ன செஞ்சார், கீழ்ப்படிந்து செயல்பட்டார். அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் தேவனோடு நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும். அவரோடு நம்ம நேரம் செலவழிக்கணும். அவரோடு நம்ம என்ன செய்யணும், பழகணும். வேதத்தில் வாசிக்கிறோம், யா யாத்திராகமத்தில் வாசிக்கும் பொழுது மூணாம் அதிகாரம் பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசிக்கும் பொழுது யோசேப்பு வாழ்க்கையில் ஒரு சொப்பனம் காண்றார். அந்த சொப்பனம் கண்டு பல வருஷங்கள் என்ன செய்தார், அந்த சொப்பனம் நிறைவேறுவதற்கு காலங்கள் பிடிக்குது. காலங்கள் பிடித்தாலும் யோசேப்பு தேவனோடு ஐக்கியமாக இருந்தபடினால தேவனுடைய சொப்பனத்துக்கு என்ன செஞ்சார், அவர் காத்திருந்தார். ஏற்ற காலத்தில் எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பாடுகள், சகோதரர் மூலமாக, வந்தது. வந்தாலும் என்ன செஞ்சாரு? தேவனுடைய வார்த்தை நிச்சயமா என் வாழ்க்கையில நிறைவேறும். இப்ப இல்லை, ஆனா தேவன் என்ன செய்வார்? ஒரு நாள்ல நிறைவேற்றுவார். அவர் நிச்சயமாய் எனக்கு சொப்பனத்தை கொடுத்தவர், இந்த சொப்பனம் நிச்சயமாய் நிறைவேறும் என்று அந்த யோசேப்பு வந்து என்ன செஞ்சாரு? இருதயத்துல வைத்து அதை சிந்தித்து அவர் செயல்பட்டார். எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும், சகோதரர் மூலமா உபத்திரங்கள் வந்தாலும், பல காரியங்கள் அவர் பிரயாசப்பட்டாலும், ஆண்டவருக்காக என்ன செய்ய, சிறைச்சாலைக்கு போனாலும், அவர் கைதியாக இருந்தாலும், எந்த காரியத்திலும் அவர் என்ன செய்யவில்லை, சொப்பனத்தில் உடைய காரியம் நிச்சயமாய் நிறைவேறும். இன்னைக்கு என் வாழ்க்கையில் இல்லாவிட்டாலும் ஏற்ற வேளையில தேவன் கொடுத்த சொப்பனம் நிறைவேறுன்னு காத்திருந்தார். தேவனோடு ஐக்கியமாக இருந்தார். பல ஆண்டுகள் ஆனாலும் ஒரு நாள் என்ன செஞ்சார்? அந்த சொப்பனம் நிறைவேறினது. வெளிப்பாடு தேவன் அவருக்கு கொடுத்தார். கொடுத்தபடினாலே பார்வோன் கண்ட சொப்பனத்துக்கு யோசேப்புக்கு வெளிப்பாடை தேவன் கொடுத்தார். அவன் தேவனோடு ஐக்கியமாக இருந்தான். ஐக்கியமாக இருந்தபடினாலே தேவனுடைய அந்த யோசேப்புடைய சொ பார்வோனுடைய சொப்பனத்துக்கு அவர் விளக்கம் சொன்னார். விளக்கம் சொன்னபடினாலே யோசேப்பு வாழ்க்கையில உயர்வு வந்தது. அதுபோல இல்லை, அவர் பிறக்கும் போதே அவர் பெரிய பிரதமரும் இல்லை, அதிபதியும் இல்லை, எத்தனையோ பாடுகள் வழியா. ஆனால் தேவன் சொன்ன வார்த்தை, தேவன் கொடுத்த வாக்கு தத்தங்கள் நிச்சயமா நிறைவேறும் அப்படின்னு காத்திருந்தார். அந்த வார்த்தையை விசுவாசித்து செயல்பட்டார். அதுபோல இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தைகள், இன்னைக்கு ஒருவேளை பணம் இல்லாமல் இருக்கலாம், சில காரியங்கள் இல்லாமல் இருக்கலாம். அந்த காரியத்தை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். என் தேவனால இது நிச்சயமாய் நிறைவேறும், ஏற்ற காலத்துல தேவன் எனக்கு தருவார், நிச்சயமா நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் ஒன்றும் இல்லாதவைகளை உருவாக்குற தேவன். இந்த வானம் பூமி வெறுமையா இருந்தது. இது எவ்வளவு அழகான பூமியா, எவ்வளவு அழகான ஜனங்களாய் ஜனங்களை சிருஷ்டி படைத்து எல்லா காரியங்களையும் ஞானமாய் செய்திருக்கிறார். அவருடைய ஞானத்தை யோசிக்கும் பொழுது ஆச்சரியப்பட வேண்டியது. ஆண்டவர் வந்து ஞானத்தின் தேவன், அவர் சர்வ ஞானியா இருக்கிறார். இந்த உலகத்தை, ஒன்றுமில்லாத உலகத்தை இவ்வளவு அருமையாக சிருஷ்டித்தவர் நம்ம வாழ்க்கையிலும் சில காரியங்கள் இல்லாவிட்டாலும் ஏற்ற காலத்துல அவர் சிருஷ்டிக்க வல்லவர், அவர் நிறைவேற்ற வல்லவர். அவருக்கு பேர் என்ன பேர்னா, இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற தேவன். அந்த வார்த்தையை அவர் உறுதிப்படுத்தும்படியாக எல்லா காரியங்களையும் யோசேப்பு வாழ்க்கையில செய்தார். மோசேவும் அழைக்கும் போது பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை அழைக்கும் போதும் மோசேயை அழைக்கும் போதும் மோசே வந்து மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா ஆண்டவர் அவரை விடலை.
அழைச்சாரு. அழைச்சி என்ன செஞ்சார்? இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் என்ன செஞ்சார்? மீட்டு கொண்டார். மோசேயின் மூலமா ஆண்டவர் பேசி அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மீட்பை கொடுத்தார். மீட்பை கொடுத்தது மாத்திரம் இல்லை, உங்களை நான் பொன்னோடும் பொருளோடும் நான் புறப்பட பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன தேவன் அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றினார். அவங்க அந்த தேசத்தை விட்டு வெளியே வரும் பொழுது அவங்க என்ன செஞ்சாங்க? அநேக பொன்னோடும் பொருளோடும் அவங்க புறப்பட்டு அந்த தேசத்தை விட்டு வெளியே வந்தாங்கன்னு பார்க்குறோம். தேவன் வாக்கு பண்ணால் அதை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்ம வாயை திறந்து பிள்ளைகளுடைய பிள்ளைகளை குறித்து நாம் நல்ல காரியங்களை பேச வேண்டும். ஒருவேளை அவங்க படிப்பில் வீக்காக இருந்தாலும் என் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள், நன்றாய் படிப்பார்கள், தேவன் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், திறமையை கொடுத்திருக்கிறார், நிச்சயமாய் படிப்பார்கள் என்று இப்போ ஒருவேளை அவங்க படிக்காமல் இருக்கலாம், மார்க்கு குறைய வாங்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நம்பி பேச வேண்டும். என் பிள்ளைகள் கர்த்தரால போதிக்கப்பட்டு இருப்பார்கள். பிள்ளைகள் நிமித்தமாக படிக்கலேன்னு நான் கவலைப்பட மாட்டேன், கீழ்ப்படியலேன்னு கவலைப்பட மாட்டேன். ஏசப்பா என் பிள்ளைகளை உருவாக்க வல்லவர் அப்படின்னு என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். அது மாதிரி ஒரு தொழில் செஞ்சாலும் இன்னைக்கு ஒருவேளை தொழிலில் வருமானம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் என் தேவன் அவர் சொன்னால் என்ன செய்யும்? ஒரே நாளில் கூட அற்புதம் நடக்குங்க. தேவன் இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற தேவன் நம்ம வாழ்க்கையில் தேவன் ஒரு ராத்திரியில் கூட என்ன செய்ய முடியும்? அற்புதம் செய்ய முடியும். இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு நைட்டில் தான் ஆண்டவர் பேசி கிரியை செய்து என்ன செஞ்சார்? ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார் ஆண்டவர். அது போல் நம்ம வாழ்க்கையிலும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கணும். அது மாத்திரமல்ல, நம்ம குடும்பத்தில் கணவன் மனைவி என்ன செய்யணும்? எப்போதும் நம்ம ஐக்கியமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தேவன் இதை செய்ய வல்லவர் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு ஆண்டவர் மேலே விசுவாசமாக, வியாதி பலவீனத்திலும் கர்த்தர் சுகமாக்க வல்லவர். வேத வசனம் சொல்லுது, இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். இதான் சத்தியம். குணமாக போகிறோம் இல்லை, குணமானீர்கள். ஒருவேளை இன்னைக்கு வியாதி இருந்தாலும் தேவனுடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் சுகமானீர்கள். அந்த சுகமானீர்கள்ன்ற வார்த்தையை தான் நம்ம விசுவாசிக்கணும். ஏன்னா அது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை சொல்கிறது அது அப்படியே என்ன செய்யும்? நிறைவேறும். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது பார்க்குறோம், நம்ம வந்து என்ன செய்யணும்? எந்த ஒரு முச்ச ஒரு காலி இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த காலி இடத்துல எதுவுமே நம்ம போடாவிட்டாலும் அது என்ன செய்யும்? பலவிதமான செடிகளை உண்டு பண்ணி அது ஒரு குப்பையை போல் என்ன செஞ்சிடும்? வளர்ந்துடும். ஒரு மழை பெஞ்சா போதும், புல் முளைச்சிரும், முள் செடி வளர்ந்துரும், பல களைகளை உண்டு பண்ணிடும். ஆனால் இவர் ஆனால் அந்த இடத்த நம்ம பாதுகாத்து பண்படுத்தி நம்ம வைத்தோம்னா அந்த இடத்துல என்ன செய்யாது? முள்ளுகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வெறுமையாக இருக்கும்போது என்ன செஞ்சிடும்? முள்ளுகளை உண்டு பண்ணிடும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் வெறுமையாக நான் சும்மா தானே இருந்தேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சிலர் யோசிக்கலாம். நீங்கள் சும்மா இருக்கிறது தான் பிரச்சனை.
தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? வாயை திறந்து பேசணும், சத்தியத்தை பேசணும், வேத வசனத்தை வாக்கு தத்தங்களை பேசணும். அப்படி பேசும் பொழுது நம்ம வாழ்க்கையில நம்ம எதை பேசுகிறோமோ அது நிச்சயமாய் நடக்கும். அப்படிதான் பைபிளில் சொல்லியிருக்கு, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமா முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லி நீதிமொழிகள் நம்ம வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்ம குடும்பத்தை குறித்தோ, பிள்ளைகளை குறித்தோ, பிஸ்னஸை குறித்தோ, நம்ம என்ன செய்ய வேலையை குறித்தோ நாம் நல்ல காரியங்களை பேச வேண்டும். பேசும் பொழுது நம்ம எதிர்பார்க்கிற முடிவு இல்லாவிட்டாலும், ஆனால் ஆண்டவர் சொல்றா, இல்லாதவைகளை இருக்கிற போல் அழைக்கிறேன். உன் வாழ்க்கையில் அப்போ இல்லை, சுகம் இல்லை, ஆனால் ஆண்டவர் சுகமானேன்னு சொல்லு. பணம் இல்லை, தேவன் அவர் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவை நிறைவாக்குவார்னு சொல்லு. எத்தனை நாளைக்கு பாஸ்டர்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறது? நம்ம பெற்றுக்கொள்கிற வரைக்கும் என்ன செய்ய சொல்லிக்கிட்டே இருன்றார். நம்ம தேவனுடைய வார்த்தை சத்தியம், தேவனுடைய வார்த்தை அது ஆவியாகி ஜீவனாக இருக்குது. அதனால தேவனுடைய வார்த்தையை நாம் வாயை திறந்து பேச வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், மார்க்கு சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரத்தில் ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு? மா அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பார்க்குறோம். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு பனிரெண்டு வருஷமாக பிரயாசப்பட்டு அவளுக்கு வியாதி சுகமாகலை. ஆனால் ஒரு நாள் இயேசுவை பற்றி அவ கேள்விப்பட்டா. கேள்விப்பட்டு என்ன செஞ்சா? நான் இயேசுவை போய் தொடுவேன், அவருடைய வஸ்திரத்தை தொடுவேன், நான் சுகமாவேன், நான் வஸ்திரத்தை தொடுவேன், நான் சுகமாவேன் அப்படின்னு என்ன செஞ்சா? தன் இருதயத்தில் விசுவாசித்து அறிக்கை பண்ண ஆரம்பிச்சா. அறிக்கை பண்ண மாத்திரம் இல்லை, அந்த ஜன கூட்டத்தின் நடுவிலும் தெரியாம போய் என்ன போகக்கூடாத சூழ்நிலை, ஆனாலும் என்ன செஞ்சா? அவ விசுவாசித்தால், வாயில அறிக்கை பண்ணால், தேவனுடைய வல்லமை வஸ்திரத்தை போய் தொட்டா உடனே சுகமானா. அவன் முதலே என்ன செஞ்சிட்டா? சுகத்தை பார்க்கல, ஆனா விசுவாசித்து அறிக்கை பண்ண, நான் போய் தொடுவேன் சுகமாவேன், நான் போய் வஸ்திரத்தை தொடுவேன், நான் சுகமாவேன்னு என்ன செஞ்சிட்டா? வாயில பேச ஆரம்பிச்சிட்டா. அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும் ஆண்டவருடைய வார்த்தையை. அதே மாதிரி இப்போ வேதத்தில் வாசி லூக்கா சுவிசேஷம் அஞ்சு அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு? அங்கே அந்த கென கெனசரேத்து கடல் கரைக்கு போகிறாரு. போய் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்படியாக பேதுருட்ட படவை கேட்டு வாங்கி கொஞ்ச நேரம் சத்தியத்தை பேசுகிறார். பேசின பிற்பாடு பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, மகன் நீ வலையை போடு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பேதுரு என்ன, சீமோன் பேதுரு என்ன சொல்கிறாங்க? ஆண்டவரே, ராம் முழுதும் நாங்கள் பிரயாசப்பட்ட ஒன்றும் கிடைக்கல, ஆனால் இனி போய் நாங்கள் கேட்கணும்னு அவங்க கேட்கல. ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க. கீழ்ப்படிஞ்சபடினால பாருங்க, மிகுதியான மீன்கள், ரெண்டு வலை கிழியத்தக்க மிகுதியான மீன்களை அவங்க பெற்றுக்கொண்டாங்கன்னு வேதத்தில் பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கீழ்ப்படிதல். தேவனுடைய வார்த்தையை நம்ம என்ன செய்ய வேண்டும்? வாயில பேச வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கும் பொழுது தேவன் நம்ம வாழ்க்கையில இல்லாத காரியத்தை தேவன் நமக்காக என்ன செய்ய முடியும்? உருவாக்க முடியும். ஏசாயாவில் வாசிக்கிற நாற்பத்தி மூணு பன்னெண்டுல வாசிக்கும் பொழுது, நானே அறிவித்து விளங்க பண்ணினேன், சொன்ன வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டவர் நமக்கு சொன்ன வார்த்தையை அவர் விளங்க பண்ணுவார், நிறைவேற்றுவார். அந்த வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யணும்? மரியாதை கொடுத்து அந்த வார்த்தையை என்ன செய்யணும்? பேசணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். ஒரு ஊழியக்காரர் வந்து சொன்னார், வாலிப பிராயத்தில் அவர் ஊழியம் செ-, அவங்க அம்மா சொன்னாங்களாம், கல்யாணம் முடிச்சு தான் ஊழியம் செய்யணும், இன்னைக்கு கல்யாணம் முடிக்கிறாருந்தா ஒரு லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் வந்து நான் ஒரு லட்ச ரூபா நான் தாரேன் அப்படின்னு சொன்னார். நீ எங்கேருந்து கொடுப்ப? எனக்கு ஆண்டவர் தேவையை சந்திப்பார், நான் கொடுப்பேன்னு சொன்னாராம். ஆனால் இத்தனைக்கும் அவர் அந்த நேரம் சபை கூட நடத்தலை. ஒரு இடத்துக்கு பிரசங்கம் பண்ண போயிருக்காரு. பிரசங்கம் பண்ண போகும்போது அங்கே உள்ள பாஸ்டர் என்ன செஞ்சிருக்காரு சொல்லி, அங்கே பாருங்க கல்யாணத்துக்கு பிறகுதான் நான் எல்லாரும் கிஃப்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் பாருங்க அந்த பாஸ்டர் பிரசங்கம் முடித்த உடனே வாலிபராக இருக்கும்போதே என்ன செஞ்சாங்க, எல்லாரும் கிஃப்ட்டு கொடுத்தாங்களாம். அவர் கையை கொள்ளலையா, ஒரு கவரில் வச்சு கொடுத்துருக்காங்க ஒரு அம்மா. அந்த கவருக்குள்ளே அவளையும் போட்டு வந்து பார்த்தா பாருங்க, அதில் ஒரு லட்ச ரூபா இருந்துச்சு. அவர் சொல்றாரு, என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் நான் வாயில திறந்து சொன்னேன் தாரேன்னு. ஆனால் அந்த வார்த்தையை பாருங்க, எல்லா பேரும் கல்யாணம் முடிச்ச அப்புறம் தான் கிஃப்ட்டு கிடைக்கும். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாலேயே ஆண்டவர் கிஃப்ட்டு கொடுத்தார் பாருங்க. அப்போ ஆண்டவரால் இல்லாதவைகளை இருக்கிற போல் அழைக்கிற தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன். அதனால ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிப்போம், நாம் அறிக்கை செய்வோம், ஆண்டவருடைய நாமத்தினால நாம் பெற்றுக்கொள்வோம். இதுக்கு கேட்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. God bless.